ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி மகாலய அமாவாசை. எல்லாரும் விரதம் வச்சுருந்துருப்பீங்க, படையல் போட்டிருப்பீங்க, முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபட்டிருப்போம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த மூன்று அமாவாசைகளும் எல்லா பன்னிரெண்டு மாதங்களும் வரக்கூடிய அமாவாசைகளும் முக்கியம்தான். ஒருவேளை தவற விட்டவர்கள் வெளியூர்களில் இருப்பாங்க, அண்ணன் ஒரு ஊரில், தம்பி ஒரு ஊரில், அப்படி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க, சிரார்த்தம் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே இந்த மூணு அமாவாசைக்கு குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து ஒரு ஆற்றங்கரையில் சிவன் கோயில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல, கோயிலில் இருக்கக்கூடிய குளம், அந்த மாதிரியான இடங்களை தேர்ந்தெடுத்து எல்லோருமே இந்த மாதிரி தர்ப்பணம் சிரார்த்தம் எல்லாருமே பண்ணி விரதம் விட்டுருப்போம். சாப்பாடு படையல் எல்லாம் முடித்து சாப்பாடெல்லாம் முடிச்சிருப்போம். இப்போ என் கையில் ஒரு நோட்டீஸ் கிடச்சிது. இன்றைக்கி என்ன மேட்ரு பேசுகிறதுன்னு அந்த நோட்டீஸை வச்சு பேசிடலாம் அப்படிங்கிற ஒரு சும்மா ஒரு ட்ரையல் தான். ஏன்னா இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று தான். ஓம் முருகா அறக்கட்டளை அப்படிங்கிற இதுலேருந்து எனக்கு இந்த நோட்டீஸ் வந்து வீட்டுக்கு வந்திருந்தது. இதில் வேறு ஒன்றும் இல்லை, அவங்க வந்து ஏழைகளுக்காக அன்னதானம் பண்ணக்கூடியவங்க. நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் இருக்கோம். இங்கே தானிப்பாறை, வத்திராயிருப்பு தானிப்பாறை அப்படிங்கிறதுல சுந்தர மகாலிங்கம், சதுரகிரி சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்கம் சுவாமிகள் கோவில் இருக்குது. மலை மேலே ஏறி போகணும். நிறைய மகாலய அமாவாசைக்கு அங்கே ஏகப்பட்ட அன்னதானங்கள், நிறைய ஒரு கூட்டம் நிறையா வரும். பிரதோஷத்துலேருந்து முத முந்தின ரெண்டு நாள் அமாவாசை அன்னைக்கு மறுபடியும் ரெண்டு நாள், மொத்தத்தில் அஞ்சு நாள் மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. சில நேரங்களில் மழை காலங்களில் அதுக்கு அனுமதி கிடையாது. எல்லாமே டிவியில் அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்திராயிருப்பு தானிப்பாறையில் இருக்கக்கூடிய சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமிகள் மலைக்கு போகிறதுக்கு இப்போ இந்த நோட்டீஸில் கொடுத்துருக்க மேட்ரை சொல்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கிறாங்க. கேட்பவருக்கு தெரியும் அன்னதானம் செய்தால் துன்பங்கள் தீரும், கேட்பவருக்கு தெரியும் கொடுப்பவர் கடவுள் என்று ஏழைகளுக்காக கேட்கிறோம், கடவுளாக இருந்து தாருங்கள்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பார்கோடு, ஃபோன் நம்பரு, கணக்கு எண், நம்ம வங்கி விவரம், கிளை விவரம், ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த ட்ரஸ்ட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. வீட்டுக்கு வந்திருந்த ஒரு நோட்டீஸை தான் நான் வாசிக்கிறேன். அனைவரும் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மோ மோட்டிவேஷன். நம்மளால் அன்னதானம் செய்வதற்கு எவ்வளோ உதவி செய்கிறோமோ அவங்க செய்கிறத ஒரு விளம்பரப்படுத்தலாம் இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப்பில் அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சீவ ஜீவ ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் செய்தால் பாவம் நீங்கி புண்ணியம் பெருகும். பசியாற்றி வைத்தால் எப்படிப்பட்ட ஆபத்துகளும், அஜாக்கிரதையால் வரக்கூடிய ஆபத்து, ஊழ் வகையால் வரக்கூடிய ஆபத்து சத்தியமாக வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்னதானம் செய்வோம், முருகப்பெருமான் அருள் பெறுவோம். அப்புறம் இது தினசரி அன்னதானம் மதுரை, விருதுநகர் அரசு மருத்துவமனை, ஏழ் ஏழ்மையான கிராம பகுதிகள், பௌர்ணமியில் திருப்பரங்குன்றத்தில் கிரிவல பாதையில் அன்னதானம் கொடுக்குறாங்க. அமாவாசையில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் மலையில் கொடுக்குறாங்க. முதியோர் இல்லம் மற்றும் குழந்தைகள் காப்பகங்களிலும் முருகப்பெருமான் அருளால் தினசரி பசியாற்றுவிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிறந்த நாள், திருமண நாள், பெரியோர்கள் நினைவு நாள் போன்ற உங்களுடைய அனைத்து விசேஷங்களுக்கும் ஏழைகளுக்கு அருட்கஞ்சி வழங்கி புண்ணியத்தை பெற விரும்புபவர்கள் மற்றும் இந்த தர்ம பணிக்கு தொண்டு செய்ய விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளலாம்னு அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாவங்கள் தீர்க்க உபாயம் என்னது அப்படின்னு, பாவங்கள் தீர்க்க உபாயம் கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், பார்வையால் செய்த பாவத்தையும், உயிர் கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்று முருகா என வேண்டுகோள் வைத்து முருகப்பெருமானோட திருவடி வணங்க வேண்டும். குருவருள் பெறாமல் இறையருள் பெற முடியாது. அதனால ஞானிகளோட ஆசி பெற வேண்டும். ஞானிகள் யார் அப்படின்னா அகஸ்தியர் திருவடிகள் போற்றி போற்றி, ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி, அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. யாராக இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், ஏதோ ஒரு குருவை நம்ம கை ஒரு ஒரு ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, பின்பற்ற வேண்டும். அவர்களை மானசீகமாக குருவாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். அவர்களிடம் நாம் நேரடியாக ஒரு சீடர்களாக இருந்து சில கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு கருத்து அவங்க சொல்கிறாங்க, நமக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம், சிவனோ நமக்கு பெருமாளோ சக்தி ம இப்போ நம்ம அம்மன்கள் பற்றி, அம்மன் சுவாமி, நமக்கு நிறைய தெய்வங்களை பற்றி அந்த மாதிரி சொல்கிறது நமக்கு எது பிடிச்சிருக்குதோ அவங்களுடைய பிரசங்கங்களை அடிக்கடி நம்ம கேட்டு நம்மளுடைய பக்தி மார்க்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா நாமங்களையும் தினசரி காலை மாலை விளக்கேற்றி வணங்கி வந்து மாதம் இருவருக்கு அன்னதானம் செய்து வந்தால் ஞானிகள் ஆசி பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல தகவல். நம்ம எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிடணும். அன்னதானம் கொடுக்கறதுங்கிறது நம்மளால் முடிஞ்சது. இன்றைக்கி அமாவாசைக்கு எல்லாருமே அன்னதானம் கொடுக்க நிறைய முற்பட்டிருப்போம். நம்ம காக்கா கூட இன்றைக்கி பாருங்கள் ரொம்ப டிமாண்ட் பண்ணோம். காக்காவை இன்றைக்கி கா கா கான்னு எவ்வளோ கூப்பிட்டாலும் நிறைய வீடுகளுக்கு காக்கா வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்கு லேட் பண்ணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் கொடுப்போம். மற்ற நாளில் நாளைக்கு காக்கா வரட்டும், நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று கொத்திட்டு போயிருமோ, நம்ம அதை அடித்து விரட்டுவோம், கைட்டை சூ சூமோம். அப்படிங்கும் போது அந்த காக்கா இன்றைக்கி கொஞ்சம் டிமாண்டு பண்ணும். நிறைய சன்னியாசிகள் கோயில் வாசலில் இருக்கவங்களுக்கும் எல்லாருமே இன்றைக்கி ஒரே நாளில் போய் திணி திணி திணின்னு திணிப்பாங்க. எல்லாரும் அவங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் வேணும்னு சன்னியாசிகளுக்கு, அங்கே உள்ள ஒரு இயலாதவர்களுக்கு ஃபுட்டு உணவு வேண்டுவோர் இருப்போம் இல்லையா, உணவு வேண்டுவோர் அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போய் அப்படி கொண்டு போய் இன்றைக்கி கொடுப்பாங்க. அவங்க எவ்வளவு தான் சாப்பாட்டை வச்சுருந்து வச்சுருந்து புறம் கெட்டு போகக்கூடியது தானே. காலையில் கொடுத்தா மத்தியானம் கட்டுரும், மத்தியானம் கொடுத்தா இரவு கெட்டு போயிடும், இரவு கொடுத்தா மறுநாள் காலையில் அதை பயன்படுத்த முடியாது. அதனால் ஒரே நாளையில் எல்லோரும் எல்லா காரியங்களும் செய்யணும்னு நினைக்காம இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த பணத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க. அவங்க நல்லவங்களா, அவங்க கரெக்டாக தான் இந்த வேலைகளை பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப அலசி ஆராய்ச்சி பண்ணாமல் சுவாமிகள் மேலே நம்பிக்கை வச்சு, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு முடிஞ்சால் நம்ம இதுக்கு ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி உண்மையை சொல்கிறேன், இதுக்கு இன்னும் நான் பத்து ரூபா கூட கொடுக்கல. நோட்டீஸ் வந்தது, எடுத்து பார்த்தேன். சரி ஒரு ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். நன்றி, வணக்கம்.